வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஜயகாந்த். என்னடா இறந்து போனவன் திருப்பி வந்து பேசுறானேன்னு ஆச்சரியமா இருக்கா? யாரு ஒருத்தர் மக்களோட மனசிலிருந்து மறைந்து போறானோ, அவங்க நினைவுகள்ல இருந்து அழிஞ்சு போறானோ, அதுதான் உண்மையான மரணம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என்னத்தான் நீங்க தினம் தினம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, என்ன ஆயிரம் ஆயிரம் பேர் தினமும் வந்து பார்த்துட்டு போறீங்களே, எனக்கு எங்க மரணம்? நீங்க நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன். அதே எண்ணத்தோடு தான் என் மனைவியும் மகனும் நமது கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் இருக்காங்க என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். மக்களே, ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கு நல்ல உணவு, கை நிறைய காசு, நல்ல சுகாதாரம், வீடு, படிப்பு இதெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் நானும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் கடைசி வரைக்கும் போராடும்னு உறுதி அளிக்கிறேன். என்ன நல்லா வாழ வச்சது நீங்க, இப்ப நீங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக வரும் நாடாளுமன்ற தேர்தல்ல உங்களை சந்திக்கிறதுக்காக நானே நேர்ல வரேன்.
செஞ்சிடணும். எல்லாரும் அப்பாவை நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். அப்பா என்ன பண்ணிருக்காரு. சரி சரி, சரி. நானும் நான் ஒரு 2-3 கிராமம் பக்கத்துல போன தொகுதியெல்லாம் பார்த்தேன். எல்லாருக்கும் தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனைன்றாங்க. பிரச்சனையெல்லாம் முதல்ல அண்ணன் வந்து அண்ணனும் அதை குறிக்கோளோட கவலைப்பட வேணாம். எங்க அண்ணனை ஜெயிக்க வைங்க, உங்க பிரச்சனை எல்லாம் தீரப்படும். நன்றிமா, நன்றி. உங்களோட பையனாக, அண்ணனாக, தம்பியாக எங்க அண்ணன் விஜய் பிரபாகரன் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்க வைக்கணும். சரிங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா? எங்க அப்பாவோட மறு உருவமா எங்க அண்ணன் உங்களுக்காக இங்க வந்து நம்பர் பட்டன் முரசுக்கு ஓட்டு போடுங்க. நீங்க வந்து 5 வருஷத்துக்கு கவலையே பட தேவையில்லை. எங்க அண்ணன் உங்களை வந்து நல்லா பார்த்து பார்ப்போம்.
உன்னை பார்க்கும்போது 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்ன மறுபடியும் பார்க்கிற மாதிரி இருக்கு. ஆபத்து ஆபத்து அச்சப்பட்டு இருக்கிறத விட அந்த ஆபத்தை ஒரு தடவை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னா பிழைக்கதான் வந்தோம், நமக்கே இந்த வீண் ஒண்ணு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்காம எதிரியோட களத்துல இறங்கினியே, அதான் நீ லட்சியவாதிங்கிறதுக்கான அடையாளம். உன்ன மாதிரி இளைஞனோட லட்சியம் காட்டாத்து வெள்ளம் மாதிரி. எந்த அணை அந்த வெள்ளத்தை தடுக்க முடியாது. கெட்டவனை எதிர்த்து நீ ஆரம்பிச்ச இந்த யுத்தத்தை நீயே போய் முடி. உனக்கு அந்த ஆண்டவன் துணை இருப்பான். அவங்களோட சேர்ந்து நானும் இருப்பேன்.
என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை.
தேர்தல் பத்திரம் 3 ஆண்டுல 2021, 2022, 2023 3 ஆண்டுகள தேர்தல் பத்திரம் திமுக கட்சிக்கு 656 கோடி. அதுல இந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தை சேர்ந்தவர் அந்த கம்பெனி 509 கோடி கொடுத்திருக்குது. ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக கட்சிக்கு 509 கோடி கொடுத்திருக்குது. இந்த ஆன்லைன் ரம்மியில எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை குடும்பம் நடுத்தருக்கு வந்தது. அந்த பணத்தை வாங்குவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வரணும்? சூதாட்ட பணத்தை வாங்கின தலைவர் தான், கட்சி தான் திமுக கட்சி. இன்னைக்கு இந்த கட்சிக்கு அவர் தானே தலைவர். சூதாட்ட பணம் எப்படி வந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. அவள் எப்பொழுதுமே பெட்டி வாங்கி தானே பழக்கம். அந்த கட்சிக்கு பெட்டி தான் பழக்கம், பெட்டி தான் பிடிக்கும். அது எங்கிருந்து பணம் வந்தாலும் பரவாயில்ல. ஆனா ஆன்லைன் ரம்மி சூதாட்டம் எப்படிலாம் வந்தது? இன்னைக்கு விலை மதிக்க முடியாத பல இளைஞர்கள் இந்த ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தில் ஈடுபட்டு பல பேர் இருந்திருக்காங்க. பல பேர் நடுத்தருக்கு இந்த குடும்பம் வந்து விட்டது. அப்படிப்பட்ட நிறுவனத்திலிருந்து 509 கோடி வாங்கின கட்சி தான் திமுக கட்சி.